ಓಂ ಶಾಂತಿ ಮುರಳಿದ ದಿನಾಂಕವಾದಿಐದ ಮುರಳಿ ಓಂ ಶಾಂತಿ ಬಾಪ್ತಾದ ಮಧುರ ಜೋಕ್ಲೆ ಚೋಕ್ಲೆ ನಿಖಿಲೆ ಗೆಡ್ಡೆ ಜಾಗೃತಿ ವೈದ್ಯರು ನಿಖುಲ್ ತಮ್ಮ ಎಂಬತ್ನಾಲ್ ಜನ್ಮಲ್ಲ ನಿರಾಕಾರ ಬಕ್ಕ ಬಾಬಲ್ನ ಸಹಕಾರ ಬಾಬನ್ನ ತಿರಿಯೊಂದರು ತಿರುಗಾಟ ಉಂಟು ಉಡು ಪ್ರಶ್ನೆ ಈಶ್ವರನ ಗತಿಮತ ಭಿನ್ನ ಬಂದು ಗಾಯನ ಉಂಡು ಉತ್ತರ ಒಜ್ಜಿ ದೇಪಂಡ ಆರು ಇಂಚಿನ ಮತನು ಕೊರಪ ಐದು ನೀಕುಲು ಬ್ರಾಹ್ಮಣಿರ್ ಮಾಲ ಭಿನ್ನಾ ಉಡುಪರು நிக்குல மஹாத்தெரல ஏகமத வாது படுக்குணும் ரெண்டு ஈஸ்வர ஒரே மஹாத்தெர சத்கதி மலப்பேரு பூஜ ரெண்டு பூஜ்ய அது மொழ்பேரு அயன்தவரா அரணிமத்தி பந்த பிள்ளவாது இது நிக்கு ஜோக்கு மினா ஏர்ல தீரி அந்த சேரு ஓம் சாந்தி நிக்கு ஜோக்கு தெரியது ஒஞ்சு வேலை ஜோக்கு ஆரோக்கிய சரிஜி பந்தத்து மனுப்பேரு பல முல்பா ஜே மலை இஜி தேக்கு கழத போது திர்து திக்கின ஜோக்குலாதுல பண்ட அயின் சாகி வர்ஷ கூட பத்துது மிளமார் ஏரேன் மிளனம்தேஹ பாபன் நெல்ல சா நிக்கு ஜோக்கு தெரிய வந்தார் இங்கு பேஹ பாபனு நொட்டிக்கு மிளனம்தலிக்கு நிஷயம் உண்டு தேபா உப்பு நவே உரி லௌக்கொக்கோரி அலௌக்கடி மாத்திர பேஹ பாபு நெனப்போரு சத்ய கொட்டு உரி லௌக்காபு நெனப்போல்பேரு ದೇಪಂಡ ಅವು ಸುಖಾಮದು ಏರು ಲೋಕಡು ಶರೀರಕ್ಕೆ ಜನ್ಮ ಕೊರೋ ಆಕಲಿಕ್ಕೆ ಲೌಕಿಕ ಅಪ್ಪ ಪಂದ ಅಪ್ಪ ಅಂತ ಅಪ್ಪಂತ ಸಾರಿ ಭತ್ತದ ನಿಖನ್ನು ತನ್ನ ಸ್ವಂತ ಅದ ಮೇರು ನಿಖುಲ ಸಹ ಆ ಬಾಬನ ಜೊತೆ ಅಮರ ಐಕ ಅಮ ಪರಲೋಕ ಪರಮಧಾಮ ಪಂದು ಪನಡಾಪು ಅವು ಮಸ್ತ್ ಮಿತ್ ಉಪ್ಪುನ ರಾಮ ಧಾಮವಾದು ಸ್ವರ್ಗನು ಮಸ್ತ್ ಮಿತ್ತು ಉಪ್ಪುನ ಸ್ಥಾನ ಪಂದು ಪಂಪಚೀರು ಸ್ವರ್ಗ ನರಕ ಮುಲ್ಪನೆ ಆಪು పొస ప్రపంచకు స్వర్గపందు పరత ప్రపంచకు నరక పందు పనుడాకుడు ఇతను పత్తిత ప్రపంచవాదు హే పతిత పావన బలే పందు మున్పనే లెప్పెరు సత్య ఇవుకొట్టు ఆ రీతి లెప్పు చేరు రావణ రాజ్య సురు ఆర్ధని సురు ఆపు నిర్దించేలా పతితవందు పోపేరు ఇందేకు పంచవికార రాజ్యపందు పనుడాపుడు సత్య యుగుటు నిర్వికారి రాజ్య ఒప్పుడు భారత గేతుంజి మహిమే ఉండు அண்ட விகாரியபண மகிமே தெரிய வந்தாரதூர்ணிர்விகாரியாதித்தரு அப்பகுீநாராயண் மலந்தேருத்தே அக்கலராஜ்ய எஜ்ஜி அக்கலராஜ உல்போண்டு பன்பனி கல்லு பத்தி தக்கலை கோத்திஜி பக்கமாத்த தம தம தர்மஸ்தாபகரே தெரியவந்தேரு பாரதவாசியும் மாத்திர தம தர்மஸ்தாபனஸ்தாபகன தெரியவொந்தருமக்கு தம ம்ம தெரியவந்தேரு அண்ட் கூட ஏப்பாபனை மல்பேர் பர்ப்பேரு பண்ற மாற்றம் தெரிவின சிக்கு ர் சுருக்கு பண்னா சிக்கல தெரிவிநான மலத்தேரு பந்து அவசவது சுகதாமடு இது உப்புஜி ஆயன்த தவறின ஐது பக்கத்து குருநான மல்பேரு தேபண்ட விஷ்வத இஹாச பூகோள புனராவர்த்தனை ஆண்டத்தை கிரைஸ்தர்மல சாஹுக்கு விஜய்யாண்டு ஐது பக்க ஸாபனை சுருக்கு பொச பிரபஞ்ச எத்தன ஒர்மத்தி கவல பாரத வாசி எத்தார் வஞ்சே தர்மத்தன ஐந்து பக்க நீக்கு எண்பத்தினாலு ஜன்மனு எங்குலே தேவத்தை அதித்த கூட எங்குல எண்பத்தினாலு ஜன்மனு தேத்தோனோ வன்பு நே மரத்து போத்தார் ஆயன்தவரணே பாபா தெரிப்பவெரு நீக்கு தன்ன ஜன்மதே தெரியவந்து ஜரு நிக்குலே தெரிப்பவே அர்தல்பாவண ரமராஜ் ஐது பக்க ரவணராஜ்ய அதுண்டு சுருக்கு சூரியவம்சி மனைத்தன வித்து இத்தன் ஐது பக்க சந்திரவம்சி மனத்தன ரப்பண்டு சூரியவம்சி லட்சீநாராயணர மனத்தனப்பு நக ஈரு சூரியவம்சி லட்சீநாராயணர மனைத்தன கலவாதப்போ ஆகும் எண்பத்தினாலு ஜன்மதித்தொந்து இத்தே ரவன மனைத்தன க்ளாவது சுருக்கு புண்ணியாத்மரன மனைத்தன க்ளாவது நகை பாபாத்மர்ன மனைத்தன க்ளாதுலரு எண்பத்தினாலு ஜன்மனு தே தந்தர் சன்யாசி எண்பு லட்ச ஜன்மலுக்கு பண்ணி இரு எண்பு லட்ச ஜன்மதேர்ல தீர்வு ஏர்லாத்த விச்சார மலப்பேரு ஏறு மல்பேரு ஆயினிட்டு ஏர்ல பக்கே ಚಿಂತನೇ ನಡಪುಚಿ ಈ ತನಿಖೆಗೆ ಬಾಬಾ ತೀರಿಪರು ಈ ತನಿಖಲು ಬಾಬಾನ ಎದುರು ಕುಲರು ನಿರಾಕರ ಬಾಬಾ ಬೊಕ್ಕ ಸಹಕಾರ ಬಾಬಾ ರಾಟಿಜನ್ ಭಾರತ ಪುಜರ ಪರಿತನ ಕ್ಲಾದರು ಗಾಯನ ಮಲ್ಪರ ಅಂಡ ಬಾಬಾನ ತೆರಿವಂದ ಜೇರು ಅಜ್ಞಾನ ನಿದ್ರೆ ಜೀತ ಜಾಗೃತಿ ಪರಕೊಂಡು ಬುಲ್ಪುಡು ಮನುಷ್ಯರು ಎಪಲ ನಾಡುಜೇರು ಅಂಧಕಾರಡೆ ನೇರು ತಿರುಗೇರು ಭಾರತವಾಜ್ಯಾದುರು ಇತ್ತೆ ಪೂಜಾರಿ ಯಾದು ಲಕ್ಷ್ಮೀನಾರಾಯಣರು ಪೂಜ್ಯಾಧಿತ್ತರತ್ತೆ மக்களுக்கு ஏர்ன பூஜை மலப்பிரும் தம சித்தனு மல்து தம பூஜை நம்ம மல்துஜி இன்னும் சாத்தியலி நிகழும் ஜோக்கு தெரியவந்த இங்குலே பூஜ இங்குலே இஞ்ச பூஜரியா பாத்திர நே தல தெரியவன் சாதிய இஜி பாபா தெரிப்பது குறிப்பிட ஆய்ன்தவரணி ஈஸ்வரனின்னதுண்டு பந்த பண்ண நிகழ்சோக்கு தெரிவித பாபா இடீ பிரபஞ்ச இங்குல கத்திமத்தி மத்த கொடுத்தேரு இடீ பிரபஞ்சு மஸ்து மத மதாந்தருண்டு மல்ப நிக்கு ப்ராமணியர் ஒஞ்சமதாதுண்டு ஈஸ்வரனி மத மதகதி பண்ட சத்கதி சத்கத்தி தத்த ஒ பாபாதுல்லேரு சர்விர சத்கத்தி தத்த ராமே பந்து பண்பேரு ஆண்டா ஏரேகு ராமே பந்து பண்ணுடா பண்ணுவோம் பண்புனே தெரிய வந்து ஒல்ப தூண்டல ராமனே ராம பந்து பண்பேரு இந்த அஜான அந்தகார பந்து லெப்படாப்புண்டு அந்த துக்க உண்டு பிரகாசத்தை சுக்கம் உண்டு அந்த கார்டே லெத்தந்து பக்தி மல்பன பண்ட பாபா லெப்புனவ் பிக்ஷனு நட்டுனவ் ದೇವತೆಲಿನ ಮಂದಿರುಡಬಹುದು ಭಿಕ್ಷೆನು ನಟು ನಾಡತ್ತೆ ಸತ್ಯವಗೊಟ್ಟು ಈ ರೀತಿ ಭಿಕ್ಷೆ ನಟುನಾ ಅವಶ್ಯಕತೆ ಜಿ ಬಿಕಾರಿಲೆಗು ಬಡವಿರ ಬಂದು ಪನ್ನೋಡಾಕೊಂಡು ಸತ್ಯು ನಿಖಲಿಯ ತುಂಚಿ ಸಾಹುಕಾರರಾದುಳ್ಳಲ್ಲರು ಐಕ್ಯ ಸಾಹುಕಾರ ಭಾರತ ಬಂದು ಪನೋಡಾಕೊಂಡು ಇತ್ಯದ ಭಾರತ ಬಡ ದೇಶವಾದನು ಇಂದು ಸಹ ಏರಗ್ಲ ತೆರೆದಿ ಜಿ ಕಲ್ಪದ ಸುಮ್ಮನೆ ಉಲ್ಟಾ ಸುಲ್ಟಾ ಬರೆದು ಪರದವರ ಮನುಷ್ಯರನ್ನ ತರನೇ ಹಾಳಾದಬೋದು பாபு மஸ்தீத்த தெரிப்பது கொடுப்பார் கல்ப சுருக்கு சக ஜோக்கு தெரிப்பது கொடுத்து என்ன பதித பாவன பாபன் நெனப்பு மல்பு நேர பாவனரு பதிதர்ல என் விகாரத பாப பத்து மாத மனுஷருள பாப பத்து இத்தூபா ஐ காது என்ன நெனப்பு மல்ப்புக அபிமானி அபிமானியாலே நிக்குலின் ஆத்மாந்து தெரியலே சுருக்கு நிக்குல ஆத்மா உண்டு ஐக்கீரம் எடுத்து வரும் ஆத்மன் அமரவது சரீரான மருத்துவனு படிப்பு சத்யுக அமரலக பந்து லெப்போடா கலிக மிருத்தியுக பந்து லெப்படாக்கு அமரலக ஐது பக்க எஞ்ச மருத்துவ பண் சா பா பிரபஞ்ச ஏர்ல தெரியுது அமரலக பண்ட ஒல்ப அகால மருத்துவ அல்பய சீர்ப்பு அவு பவித்த பிரபஞ்சவது நிக்குலி ஆதுலரு பவித்திரகு ஊஷி வந்து லெப்போடாக்கு நிக்குலனு பவித்தாதி ஏறு மல் எ அக்கெலின் சங்கராச்சார மல்பேரோ அஞ்சன நிக்குலிவாச்சாரிய மலத்தேருச்சின ஓதிச்சேரிமல மூலக்கிவாபா நகைகு ஓதவெரு சங்கராச்சாரோ கவரு ஜன்மபடிப்பரு மித்திரதால அவதரித்த பூஜேரு சிவபாபா ப்ரமட பிரவசமல்பேரு பிரவசமரு அஞ்சனே போப்போரு மலிகாது ஏப ஏரட்போடோ ಅಕ್ಲೆಡ ಪೋಯರೆ ಸಾಧ್ಯ ಈರ್ನ ಕಲ್ಯಾಣ ಅಂಡಲ ಮಲ್ಪನಂದಿರ್ತಂಡ ಯಾವ ಪ್ರವೇಶ ಮಲ್ಪೆ ಬರ್ಪುನಂತು ಪ್ರತಿ ಶರೀರಡೆ ಅತ್ತೆ ಒಂಜಿ ಮಸ್ತಿಜಂತ ಕಲ್ಯಾಣ ಮಲ್ಪೆ ಬಂದು ಬಾಬಾ ತೇರಿಪರು ಮಾಯಲ ಸಹ ಕಡಿಮೆಜಿ ಕೆಲ ಧ್ಯಾನ ಪೋನಗ ಮಾಯ ಪ್ರವೇಶ ಮತದ ಉಲ್ಟ ಸುಲ್ಟ ಪಾತರ ಆಯ್ನದವರ ಜೋಕುಲು ಮಸ್ತ್ ಸಂಬಳನೆ ಮಲ್ಪಡಾಪು ಕೆಲವೇರ ಮಾಯ ಪ್ರವೇಶಗ ಯಿವಾದು ಯಾನ್ ಇಂಚಿನ ಮಾಯ ಮಲ್ಲ ಆದುಂಡು ಮಗಳಡ ಏರ್ನ ಆದುಂಡು ಪಂದು ಬುದ್ಧಿವಂತ ಜೋಗಲೋ ಮಸ್ತು ಎಡ್ಡೆ ಅರ್ಥಮಾಲ್ತುಣರು ಶಿವಬಾಬಾಗಿ ರಥನೆ ನಿಗದಿಯಾದ ಐರಿದವರ ಎಂಕುಲೋ ಬೇತಿನ ಕೇಣು ನಾನಲ್ಲದೆ ಒಂಜು ವೇಳೆ ಕೇನೊಂದು ಇತ್ತ ಪಂದಿತ್ತಲ್ಲ ಸಹ ಕೂಡ ಬಾಬನೊಟ್ಟಿಗೆ ಸಹ ಪಾತರ ಸರಿಯೇ ಅತ್ತು ತಪ್ಪೆ ಪನ್ಬಿಡಿನ ಕೇನ್ಲೆ ಬಾಬಾ ತಕ್ಷಣ ತೆರಿಪದ ಬಿಟ್ಟರೆ ಇಂದು ದಾದ ನಾಡೋ ಪನ್ಪಣ್ಣ ಕೆಲವರು ಬ್ರಾಹ್ಮಣಿಯರದ್ದಲ್ಲ ಸಹ ತೆರೆಯೋಣ್ರೆ ಆಪೂಜಿ கெலவிரட மாயிதி பிரவசாக்கு அக்கூடு பெட்டின்ல கொர்ப்போரு பக்கம் மலப்பேசுரு மல்பேரு ஐரோ ஒஞ்சு வேலை அக்கலா பிரவசம் மல பாந்த மலப்பிரே இத்தேரணும்னு சாஹ கிலவு ஜோக்குவரு மஸ்தி ஜோக்கு சா கிலவொந்து சரி மரத்து ஒப்பேரு மாத பாத்திரம் பாபா நோக்கை ஸ்பஷ்டம் மல்போடு தேப்பண்ட மஸ்தனோ மாய பிரவேசம் மல்படு கூட யானுடு போது செஞ்ச பாத்திரம் துப்போரு அயன்தவர அயந்த மஸ்தரிக்கைப்புடு பாபாக்கு பூர்ண சமச்சரம் சேரிப்போடு அக்களைடா மம வரப்பேட பாபா வரப்ப இன் மாத பாத்திரம் பதுபாபா உஞ்சி ஆதேஷவது ஏன நூரிய நெனப்பு மலப்பு பாபா பொக்கிஷிச்சக்கம் நெனப்பு மலப்பு ரச்ச ரச்சனைமரண மலப்பு நகனே மஸ்தர்ஷித்தப்பு கிளவெரு பாபன ஸ்மரணே மலப்புஜேரு கர்ம பந்தன மஸ்தினவது விவேக்கல பண்பு ஏஹ பாபா திக்குதேரு ஏன நெனப்பு மலப்பு பந்து பலந்தோடரு ஐ தாபர இங்கல் தைக நெனமல்பெற பள்ளி எஞ்சிரனி ஆண்டல சஹ்நாபனொட்டி கேக்கேன்லே பாப தேரி போயிரோ கர்மபொக நல்ல ஒரினத்தே கர்மாத்தீதொக்க நிக்கு சதாஹர்ஷித்தா துப்பரு அடைமுட்டின ஆண்டலஞ்சாவுந்தப்புனும் இன்னெல்லாம் சேரி வந்தே புச்சக செல் தாட்ட ஏலிக் பிராணச விநாச ரெண்டு நிக்குல்து பரித்தே துப்பரு நான ஒன் தினோக்கி மாற்றே பிரபஞ்ச டப்பரோ கூட நிகழ்ச்சி ஸ்தூல வசன அனுபவனை பூச்சி ಸೂಕ್ಷ್ಮವತನ ಮೂಲತನದ ಮೂಲವತನದ ಅನುಭವವನ್ನು ಸೂಕ್ಷ್ಮತನ ವಾಸಿಲೆಗೆ ಪರಿಸ್ಥಿತಿ ಬಂದು ಪನ್ನಡಾಪುಣನು ನಿಗಲು ಸಮಯ ಮಾತ್ರ ಆಪರು ಏಪ ನಿಗಲು ಕರ್ಮಾತೀತ ಸ್ಥಿತಿನ ಪಡೆಯರು ಸೂಕ್ಷ್ಮತನದಲ್ಲಿ ಈ ಮ ಮೂಳೆ ಮಾಂಸದ ಶರೀರ ಉಪ್ಪುಜಿ ಈ ಸ್ಥೂಲ ಶರೀರನ ಇಜ್ಜಿ ಬಂದಿತ್ತ ನನ್ನದಾದ ಗುರಿಂದ ಕೇವಲ ಸೂಕ್ಷ್ಮ ಶರೀರ ಉಂಡು ಆ ಪಂಡ ನಿರಾಕಾರಿಯಾದ ಬುಡ್ಪರ ಬಂದತ್ತು ಸೂಕ್ಷ್ಮ ಆಕಾರ ಒಪ್ಪುನುಡು ಅಲ್ಪ ಸಣ್ಣದ ಭಾಷೆ ನಡಪುಂಡು ಆತ್ಮ ಶಬ್ದದ್ದು ದೂರ ಆದಪ್ಪುನು ಐಕ್ಯ ಸೂಕ್ಷ್ಮತನ ಬಂದ ಲೆಕ್ಕೊಡಾಪನು ಸಣ್ಣದ ಭಾಷೆಪ್ಪುನು ಪಂಡ ಸೂಕ್ಷ್ಮ ಭಾಷೆಪ್ಪುನು ಇಂದು ಅಂತೂ ಶಬ್ದದ ಪ್ರಪಂಚವಾದು ಇಂದಿತ್ತ ಹಿಂದೆದ್ದು ಪಕ್ಕ ಮೂವಿ ಸಣ್ಣದ ಭಾಷೆ ಐದ ಮಿತ್ ಸೈಲೆನ್ಸ್ ಮುಲ್ಪ ಅಂತೂ ಶಬ್ದದ ಭಾಷೆ ನಡಪುನು ಇಂದು ಬ್ರಾಮದ ಮಲ್ತು ಮಲ್ತಿನ ಪಾತ್ರವಾದುಣ್ಣು ಮೂಲ ಲೋಕಡು ಸಂಪೂರ್ಣ ಶಾಂತಿ ಇಪ್ಪುಂಡು ಅವು ಮೂವಿ ಮುಲ್ಪ ಟಾಕಿ ಇಪ್ಪುಂಡು ಈ ಮೂಜಿ ಲೋಕನು ನೆನಪು ಮಲ್ಪನಾಕಲು ಕೆಲವರೇ ವಿರಳ ಒಪ್ಪಿರು ಪಾಪ ತೆರಿಪವೆ ಜೋಕುಲೆ ಶಿಕ್ಷೆದು ಮುಕ್ತಾಯರೆ ಕಡೆಪಕ್ಷ ಹೆಣ್ಮ ಗಂಟೆಗಾಲ ಭೋಗಿಯ ಕರ್ಮಯೋಗಿಯ ಆಲೆ ಕರ್ಮ ಮಲ್ಪಲೆ ಎನ್ಮ ಗಂಟೆ ವಿಶ್ರಾಂತಿ ಮಲ್ಪಲೆ ನನ್ನ ಎನ್ಮ ಗಂಟೆದ ಸಮಯ ಬಾಬನ ನೆನಪು ಮಲ್ಪಲೆ ಇಂದು ಬೇಸರದ ನೇಕಲು ಪಾವನಾದ ಬುಟ್ಪರು ನಿದ್ರೆ ಮಲ್ಪರ ಪಂದಿತ್ತ ನವದಾನೆ ಬಾಬನ ನೆನಪಾಯಜಿ ಅತ್ತನ ಎಂಕುಲಂತು ಬಾಬನ ಜೋಕ್ಲಾದುಲ್ಲಾ ಆಯ್ದವರ ನೆನಪು ಮಲ್ಪನ ಅವಶ್ಯಕತೆ ಇದಾದೊಂದು ಬಂದುಲ ತಿರೀರಬಲ್ಲಿ ಬಾಪ ಅಂತೀರಿಪಾರ ಜೋಕ್ಲೆ ಎನ್ನ ಪರಮಧಾಮುಡು ನೆನಪಾ ಅಲ್ಪಲೇ ನಿ ಆತ್ಮ ಬಂದು ತೆರಿಗೆ ನೆನಪಾ ಅನು ಓಡೆ ಮುಟ್ಟ ಯೋಗ ಬಲೋದು ನಿವಿತ್ರ ಪೂಜರೋ ಅಡೇ ಮುಟ್ಟೆಗೆ ಇಲ್ಲ ಸಾಧ್ಯ ಹಿಜಿ ಬಂದಿತ್ತಿಕ್ಷನ್ ಪೋಡಾಪುಂಡು ಸೂಕ್ಷ್ಮತನ ಮೂಲವತನ ಪ್ ಪಕ್ಕ ಸ್ವರ್ಗಡು ಬರಪ್ಪ ಬಾಪ ತೀಪೇ ತುಂಬು ಪೊಯ್ಲೇ ಕನಿ ಪತ್ರಿಕೆ ಬರಪುಂಡು ನನ್ನ ಸಮಯ ಉಂಡು ಈತು ಮಲ್ಲ ರಾಜಧಾನಿ ಸ್ಥಾಪನೆಯಂಡು ಭಾರತದ ಪೂರ್ವ ಪಶ್ಚಿಮ ಉತ್ತರ ದಕ್ಷಿಣ ಈ ಪತ್ರಿಕೆದ ಮೂಲಕ ಬಾಬನ ಪ್ರತ್ಯಕ್ಷತೆ ಶಬ್ದ ಮೊಳಗುಂಡು ಬಾಬಾ ತೆರಿಪಯರು ಈನ ನೆನಪಲ್ಪನೆ ದರ ಪಾಪಲು ದುಂಡಾಪು ಹೇ ಪತಿತ ಪವನ ಮುಕ್ತಿ ದಾತ ಎಂಕ್ಲಿ ದುಕ್ಕೊರು ಮುಕ್ತ ಮಲ್ಪಲೆ ಬಂದಲೆ ಜೋಕ್ಲಿಕ್ಕೆ ತೆರಿತಿನ ಡ್ರಾಮದನು ಸರವಿನಾಶಾಲ ಆಯರುಂಡು ಈ ಲಡ ಇ ಬೊಕ್ಕ ಶಾಂತಿ ಶಾಂತಿಯಾದ ನೆಲ ನೆಲೆ ಸುಖ ಧಾಮವಾದು ಬುಡುಪು மாத்த படுக்கணும் சத்யோகட்டு வஞ்சே தர்ம ஒப்பு கலி ஊட்டு மஸ்தர்மொப்புனோ இன்னும் ஏர் ஏறுபோட அந்த தெரியுன்றே சாத்தியம் மகா தெரிதல சுருக்கு ஆதிசன்னத்தனேவித்தன சூரியவம்சரப்பந்திரவம்சரிஜான் ஐதுபொக்கிரவம்சருப்படேட்டுவதர்ம பிராயல பாதுபடுக்கணும் அப்பக பேத்த தர்மதலும் பரப்பிரோரு அக்கலாம் சம்ஸ விர்திய ಪಡೆಪುನ ಮೊಟ್ಟಾಗಲ ಆಕನ ಬಗ್ಗೆಲ ಸಹ ಏರಿಗಲ್ಲ ತೆರಿದ ಪೂಜಿ ಈ ತೆನಿಕ್ಲು ಜೋಕುಲು ಸೃಷ್ಟಿದ ಆದಿ ಮಧ್ಯೆ ಅಂತ್ಯನು ಅರ್ಥ ಮಲ್ತಂದರು ಏನಿದ ಚಿತ್ರೋಡು ಕೇವಲ ಭಾರತ ವಾಸಿಲನೇ ದೇಗುಜ ಪಂದ ನಿಗುನೊಟ್ಟಿಗೆ ಪ್ರಶ್ನೆ ಮಲ್ಪೆರು ಅಪಕಿರಿಪಲ ಇಂದು ಭಾರತದ ಮಿತ್ತದ ಗೊಬ್ಬು ಆದಂಡು ಅರ್ಧಕಲ್ಪ ಅಕಲನ ಪಾತ್ರ ಒಪ್ಪನು ಐದು ಪಕ್ಕ ದ್ವಾಪರ ಕಲಿ ಉಗೊಟ್ಟು ಬೇತ ಮಾತ್ರ ಧರ್ಮದಕ್ಕಲು ಬರ್ಪಿರು ಗೋಲದ ಚಿತ್ರೋಡು ಹಿಂದೆ ತ ಸಂಪೂರ್ಣ ಜ್ಞಾನ ಉಂಡು ಗೋಲ ಮಸ್ತು ಪೊರ್ಲಾದ ಚಿತ್ರವಾದಂಡು సత్య త్రేతయుగొట్టు శ్రేష్టాచారి ప్రపంచవాదొప్పుడు ద్వాపర కలియుగ భ్రష్టాచారి ప్రపంచవాదు ఇత్యులు సంగమే కొట్టున్నారు ఇందు జ్ఞాన రాదుండి నాలుగు యుగత చక్ర ఎంచె తిరుగుని పంపును ఏరిగల తెరదించి సత్యవుటి లక్ష్మీనారాయణ రాజ్య ఒప్పును ముక్లిగల సహా సత్యుగ దుబక్క త్రేతయుగ బర్పును త్రేతర దుబక్క ద్వాపర కలియుగ బర్ర రెండు పంపణను తెరదిజ్జి ముల్పల సహా మనుష్యకి ఎంచిన తెరదిజ్జి భలే పంపి ఆండ చక్ర ఎంచె తిరుగుని పంపిణీని ఏర్ల తె ఉండరే సాధ్యజ్జి ஆயன்தே பாபா தீர்ப்பே கீதைய மித்த ஒத்து கோரது பண்ணே சத்யவாயினேர்கி ஆப்பாபா தீர்ப்பனு ஓத ஓதவிரு பண்ட மனுஷரு ஓதுவரு கீதையெல்லாம் சுருக்கு நிகுலே ஓதுவரு பக்தி சுருசுருக்கு நிகழ்ச்சே பந்துரத்தை சிவன பூஜை சுருக்கு நிகுலே ஆப்பர் நிகுலே சுருசுருக்கு அவ் பிச்சாரி ஓரி சிவபாபன பூஜை மல்பரு சோமநாத் மந்திர ಕಟ್ಟೆರೆ ಬೇತೆ ಏರೆಗ್ಲ ಶಕ್ ಏರೆಗ್ ಶಕ್ತಿ ಉಂಡು ದ ಮಿತ್ತ್ ಮಸ್ತ್ ಪ್ರಕಾರದ ಪಾತ್ರರನ್ನು ಬರೆಯುವಲ್ಲಿ ಆದುಂಡು ಇನ್ನೆಲ್ಲ ಬರೆಯಲೇ ಭಾರತವಾಸಿಗಳು ಸತ್ಯಗೀತೆಯನ್ನು ಕೇನರಿದವರು ಸತ್ಯಖಂಡದ ಮಾಲೀಕ ಆಪೆರು ಇತ್ತೆ ನೀಗಲು ಜೋಕುಲು ತೆರಿವಂದರು ಇಂಗಲು ಸ್ವರ್ಗವಾಸಿ ಅದುಲ್ಲ ಆದುಪ್ಪ ನಿಗುಲು ಜೋಕುಲು ತೆರಿಪವನ ಸಮಯದು ಅಂದು ಅಂದು ಇಂದು ಸರಿಯಾದೊಂಡು ಬಂದು ಬಂದೆರು ಬೊಕ್ಕ ಸಮಪ್ತಿ ಸಮಾಪ್ತಿಯಾಪನು ಅಲ್ಪದ ಅಲ್ಪನೆ ಒರಿದು ಬರ್ಪನು ಎಡ್ಡ ವಿಷಯ ಮಧುರಾತಿ ಮಧುರ ಕಳೆದು ಪೋದು ತಿರ್ಗಿದ ತಿಕ್ಕಿನ ಅಂಚಿನ ಚೋಕ್ಲಿಗೆ ಪ್ರೀತಿದ ಮಾತಾಪಿತ ಬಾಪ್ತಾದ್ರ ನೆನಪು ಪ್ರೀತಿ ಅಂಚನೆ ನಮಸ್ತೆ ಆತ್ಮೀಯ ಚೋಕ್ಲಿಗೆ ಆತ್ಮೀಯ ಬಾಬನ ನಮಸ್ತೆ ಆತ್ಮೀಯ ಬಾಬಾಗ ಆತ್ಮೀಯ ಚೋಕ್ಲಿದ ನೆನಪು ಪ್ರೀತಿ ಬಕ್ಕ ನಮಸ್ತೆ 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 ಧಾರಣೆಗಾದ ಮುಖ್ಯ ಸಾರ ರಚಿತ ಬಕ್ಕ ರಚನೆ ಜ್ಞಾನವನ್ನು ಸ್ಮರಣೆ ಮಲ್ಪಳೆ ಸದಾ ಹರ್ಷಿತಾ ಅದು ಕೊಡಾಪನು ನೆನಪದ ಯಾತ್ರೆ ತಮ್ಮ ಪರತ್ ಮಾತ ಕರ್ಮ ಬಂಧನೋಡು ತುಂಡು ಮಲ್ತದ ಕರ್ಮಾತೀತ ಸ್ಥಿತಿಯನ್ನು ಮಲ್ಪಡಾಪನು ದಡ್ಡು ಧ್ಯಾನುಡು ಮಾಯದ ಪ್ರವೇಶತೆ ಮಸ್ತ ಅಪನು ಐನರ್ದವರ ಸಂಭಾಲನೆ ಮಲ್ಪುಡಾಪನು ಬಾಬಾ ತಿರ್ಪಲೆ ತಿರುಪಲೇ ಬಾಬರ್ದ ಸಲಹೆನೆ ಪಡೆಯುಡಾಪಣನು ಹೂವೇ ತಪ್ಪು ಮಲ್ಪೆರಬಲ್ಲಾದೊಡು ವರದನ ತಮ್ಮ ಶುಭ ಭಾವನೆದ ಮುಖಾಂತರ ನಿರ್ಬಲ ಬಲ ಆತ್ಮಡು ಬಲ ಜಿಂಜವನಂಚಿನ ಸದಾ ಶಕ್ತಿ ಸ್ವರೂಪ ಭವ ಸೇವಾಧಾರಿ ಚೋಕ್ನ ವಿಶೇಷ ಸೇವೆಯಾದೊಂದು ಸ್ವಯಂ ಶಕ್ತಿ ಸ್ವರೂಪಾದ ಪುನೌ ಪಕ್ಕ ಸರ್ವೇನ ಶಕ್ತಿ ಆದ ಮಲ್ಪನವು ಪಂಡ ನಿರ್ಬಲ ಆತ್ಮಡು ಬಲ ಜಿಂಜನವು ಇದೆ ಸದಾ ಶುಭ ಭಾವನೆ ಬೊಕ್ಕ ಶ್ರೇಷ್ಠ ಕಾಮನಾ ಸ್ವರೂಪಾದ ಶುಭ ಭಾವನೆದ ಅರ್ಥ ಇಂಚತ್ ಎರಡ ಅಂಡಲ ಭಾವನೆ ದೀವೊಂದು ದೀವೊಂದು ಅಕಲನ ಅಕಲಿನ ಬರ್ಪು ಬರ್ಪು ನಂಚಿನ ತಪ್ಪುನು ಏಪಲ ಪಲ ಮಲ್ಪರ್ಚಿ ಶುಭ ಭಾವನೆ ಸಹ ಬೇಹದ್ದದ ದಾದಪ್ಪುಂಡು ಉರಿಯನ ಪ್ರತಿ ವಿಶೇಷ ಭಾವನೆಲ್ಲ ಸಹ ನಷ್ಟ ಉಂಡು ಮಲ್ಪಲು ಆಯ್ನದವರ ಬೇಹದ್ದು ಸ್ಥಿತ್ ಸ್ಥಿತಾಲೇ ನಿರ್ಬಲ ಆತ್ಮ ನಿಖಲೆ ಪ್ರಾಪ್ತಿಯಾಪನ ಶಕ್ತಿದ ದರಡು ಶಕ್ತಿ ಸ್ವರೂಪದು ಮಲ್ಪಲೆ ஸ்லோகன் அலங்கார பிராமண ஜீவன சிங்காரவாது ஐநவர அலங்காரியது தேக அஹங்கியாத் அவிய சூச்சனை சத்தியபக்க சபியத்தை ரூபி கல்ச்சர் தம சொந்த மன்தொள்ளை கேல ஜோக்கு பன்பேரு எஞ்சா கிரோத பர்புஜி ஆண்டயர் அண்டல சுள்ளு பன்பேரு பண்ட கிரோத பத்து குடுப்பு அக்கலு சுள்ளு பண் அஞ்சினே நிக்குலு கோபர் பன்பர் ஐர்தமித்து ஏரு சரி கெலவெரு சத்துர தெரி பன்பேரு எங்குல கிரோத மல்புஜ எங்குல ಶಬ್ದ ಜೋರಾದೊಂಡು ಎಂಕುಲ ಪಾತ್ರರೇ ಈ ರೀತಿ ಆದೊಂಡು ಅಂಡ ಹೆಂಚು ವಿಜ್ಞಾನದ ಸಾಧನದ ಧ್ವನಿಯನ್ನು ಕಡಿಮೆ ಆತನ ಜಾಸ್ತಿ ಮಲ್ಪಲಿ ಐದವರ ಸೈಲೆನ್ಸ್ ಶಕ್ತಿ ತಮ್ಮ ಧ್ವನಿಯನ್ನು ಗತಿಯನ್ನು ಕಡಿಮೆ ಆತನ ಜಾಸ್ತಿ ಮಲ್ಪರೆ ಸಾಧ್ಯ ಜೆ ಅಚ್ಚ ಓಂ ಶ